Welcome to Hindu சமையல். இன்றைக்கி நாம் ஒரு அருமையான ஸ்வீட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 1/4 கப்பு எள் எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி வடைச்சட்டியில் போட்டு நல்லா வெடிக்கிற வரைக்கும் வறுத்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதே பேனில் கொஞ்சம் முந்திரி, திராட்சை இதையே நெய்யில் வறுத்து எடுத்து அதை தனியாக வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் 1 கப்பு ரவை அதையே நாம் இந்த பேனில் போட்டு நல்லா வறுத்து எடுத்து அதையும் தனியாக வச்சுக்கலாம். 1 கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி விட்டு அந்த பேனில் 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே அந்த ரவையை நம்ம போட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா வேக வச்சு கிண்டி வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 1 கப்பு ரவைக்கு 2 கப்பு சர்க்கரை, அதாவது கரும்பு சர்க்கரை, அதையே போட்டு கலரிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி, திராட்சை, அந்த எள் பொடி பண்ண எள், ஏலக்காய் இது எல்லாம் போட்டு நல்லா கலரிட்டு இதுக்கு ஆயில் ஒரு 1/4 கப்பு அளவு ஆயில் நல்லா கடைசியாக விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அல்வா கிண்டுற மாதிரி நல்லா அந்த ஆயில் உள்ளே அப்சர்வ் ஆகிற வரைக்கும் நாம் கிண்டிக்கலாம். பாருங்கள், இப்படி கிண்டி எடுத்துட்டோம்னா நல்லா அல்வா மாதிரி நல்லா இருக்குங்க இந்த ஸ்வீட்டு. இது செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கு, ஷேரு இது எல்லாம் பண்ணுங்கள். Thank you.